ஜூன் மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி இரண்டு ஒன்று. வல்லமையின் தேவனே, பரிசுத்தத்தின் தேவனே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். அப்பா தந்தையே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் தேடி அப்பா உன் பாதத்தில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் செய்த நன்மைகளால், ஆண்டவரே நீர் செய்த அன்பினால், நீர் செய்த கிருபையால் தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே அனுமதி தந்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா உம்முடைய உயிர் மூச்சு காத்து தகப்பனே எங்களோடு இருக்கும் வரைக்கு தகப்பனே உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றுவதற்கும் புகழுவதற்கும் ஆண்டவரே நாங்கள் ஓடோடி உம் பாதத்தில் வருகின்றோம் இயேசுவே. நீர் எங்களுக்கு செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. அப்பா கடந்த இரவு முழுவதும் இயேசுவே எங்களிடத்தில் தகப்பனே எல்லா விதத்திலும் நீர் எங்களுக்கு கூடவே இருந்து எங்களுக்கு நல்ல உற உறக்கத்தை தந்து தகப்பனே அப்பா இந்த கருமை அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் அப்பா எங்களோடு இருப்பதால் தகப்பனே நாங்கள் யாருக்கும் அஞ்ச தேவை இல்லை. உம்முடைய பிரசன்னம் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தியதற்காக நன்றி இயேசுவே. அப்பா இந்த புதிய மாதத்தில் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களுடைய எதிர்காலத்தை குறித்து நீர் திட்டம் வைத்திருக்கின்றீர், அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா உம்முடைய திட்டத்தில் தகப்பனே நாங்களும் பங்கு பெற்று ஆண்டவரே எப்போதும் உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்பா இந்த உலகத்தில் தகப்பனே ஆண்டவரே சோதனைகள், வேதனைகள் ஆண்டவரே பல வகைப்பட்ட ஆண்டவரே இன்பங்கள் இருக்கின்றன. ஆண்டவரே இருந்தாலும் இயேசுவே நான் கடவுளுக்காக என்னையே நான் முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று அப்பா நாங்கள் காலைதோறும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை தேடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்மை போல் நாங்கள் வாழ்வதற்கும் உம்முடைய பண்புகளை நாங்கள் ஆண்டவரே மற்றோடு பகிர்ந்து கொள்வதற்கு நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்தள்ளும். அப்பா எங்களுக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் தகப்பனே கடவுளை ஒருபோதும் நாங்கள் ஆண்டவரை விட்டு விலகாத பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. அப்பா எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளிலையும் ஆண்டவரே எங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். அப்பா உமக்கு புறம்பாக ஆண்டவரே நாங்கள் நடக்காதபடிக்கு இயேசுவே அப்பா உம்முடைய தெய்வீக கரத்தால் எங்களை வழி நடத்தி அப்பா, எப்போதும் உம்முடைய ஆண்டவரே வலப்புறத்திலும் ஆண்டவரே இடப்புறத்திலும் தகப்பனே நாங்கள் இருந்து தகப்பனே உம்மை போல நாங்கள் வாழ வேண்டும் இயேசுவே. அப்பா, எங்களுக்கு வருகின்ற சாத்தானின் தொல்லைகள், வேதனைகள் ஆண்டவரே, பில்லி சூனிய கட்டுகள், மாயங்கள், மந்திரங்கள் தகப்பனே எங்களையே அறியாமல் சில நேரங்களில் தகப்பனே உமது உமக்கு விரோதமாக நடக்கின்ற நேரங்களுக்காக அப்பா உம்மிடம் நாங்கள் ஆண்டவரே இறைஞ்சி ஆண்டவரே உம்மை கே உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். அப்பா, எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய மன்னிப்பை தாரும் தகப்பனே. ஆண்டவரே, நீரே குணமாக்கும் தேவன், மன்னிக்கும் தேவன் தகப்பனே. அப்பா, எங்களை மன்னித்து தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வான்வீட்டில் எங்களை சேர்த்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் தவறுகள் செய்கின்றோம் தகப்பனே, எங்களுடைய இயலாமையினால் சில நேரங்களில் தகப்பனே உம்மை உதாரிஸ்தப்படுத்திருக்கின்றோம் தகப்பனே, அதற்காக எங்களை மன்னியும் இயேசுவே. அப்பா, எங்களை ஆண்டவரே வெறுக்கின்றவர்களை நாங்கள் உண்மையாக அன்பு செய்வதற்கும் எங்களுக்கு ஆண்டவரே உமது தூய ஆவியை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும் இயேசுவே. அப்பா, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தகப்பனே நீரே ஆசிர்வதித்து அவர்களுடைய தேவை என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர் தகப்பனே. அவருடைய தேவைகளுக்கு ஏற்ப இயேசுவே அவர்கள் உம்முடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் உம்முடைய உடன்பிறப்பையும் தகப்பனே அவர்கள் ஆண்டவரை சுவைப்பார்களாக. அப்பா, யாரெல்லாம் இயேசுவே கடவுளோடு இணைந்து ஆண்டவரே உம்முடைய பணியை செய்கின்றார்களோ ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே அந்த குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு எது ஆண்டவரே எதிரியாக கிளம்புகின்ற சாத்தானின் போராட்டங்கள், வேதனைகள் ஆண்டவரே எந்த பிரச்சனைகளாய் இருந்தாலும் தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பித்து ஆண்டவரே உம்முடைய பணியை நாங்கள் தொடங்கு தொடங்குகின்றோம் தகப்பனே. நீரே எங்களுக்கு கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பா, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் கீழ்ப்படித கீழ்ப்படிந்து ஆண்டவரே பெரியோருக்கு ஆண்டவரே மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்பா, இந்த சிறு வயதிலே அவர்கள் தகப்பனே போதை பொருளுக்கு அடிமை ஆகாதபடிக்கு இயேசுவே அவர்களை கண்ணும் கருத்துமாய் ஆண்டவரே நீரே பராமரித்தருளும். அப்பா ஆண்டவரே இளைஞர்களை எல்லாம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா, திருமணமாக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்கின்ற ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதித்தலும் அவர்களுக்குடைய தக்க துணையை அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் அவர்கள் முன்னேறும்படியாக செய்வீராக. ஒவ்வொரு நாளும் இயேசுவே அவர்கள் ஆண்டவரே தெய்வ பயத்திலும் உம்முடைய ஞானத்திலும் வளரும்படியாக ஆண்டவரே அவர்களுக்கு நீரே ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து இயேசுவே கடவுளுடைய பிரசன்னம் உணரும்படியாக செய்வீராக.
அப்பா, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே வயதான காலத்திலும் கூட இயேசுவே ஆண்டவரே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய இறுதி நாட்களை அவருடைய ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே கடவுளோடு பேசும்படியாக நீர் அவர்களுக்கு ஆசிரியை கொடுத்தருளும் தகப்பனே. அப்பா தந்தையே, ஆண்டவரே வெளிநாடுகளிலும் வெளி ஊர்களிலும் சென்று ஆண்டவரே தொழில் செய்கின்ற மக்களை நீரே ஆசீர்வதித்து தகப்பனே, அவர்களுடைய பிள்ளைகள் மனைவிகள் ஆண்டவரை எல்லாரையும் நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, அவர்கள் கடவுளுடைய திட்டத்தோடு ஆண்டவரே நான் செயல்படுகின்றோம் என்ற உணர்வை தகப்பனே அவர்கள் ஆண்டவரே ஒருபோதும் மறக்கக்கூடாது தகப்பனே. நீர் அவர்கள் மீது கருணை கண் கொண்டிருப்பதால் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே புதிய ஒரு ஆண்டவரே வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுத்து தகப்பனே வாழ்க்கையில் அவரை மென்மேலும் உயரும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீராக. அப்பா, நீரே எங்களுக்கு வாழ்வாக இருந்து எங்களை ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறும்படியாக செய்வீராக. அப்பா தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குரிய காரியங்களை கண்ணும் கருத்துமாக இருந்து ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்கு எங்களுக்கு தக்க அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தருளும். நீரே எங்களுக்கு வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்கின்றோம். நீரே எங்களை பொறுப்படுத்தி வழி நடத்தியருளும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.